Hi friends, welcome to Srikavi Ulagam. இன்றைக்கி ஃபார்ம் ஹவுஸோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த வீட்டில் இல்லை, இப்போ நம்ம வேறு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். இந்த வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்கும் போது எடுத்த வீடியோ தான். அன்ஃபார்ச்சுனேட்லி அப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாதனால இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேயே இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் ட்ரையர் வச்சுருக்கேன். ஹஸ்பண்டோட வாட்ச் அவங்க வச்சுருக்காரு, போகும்போது டக்குன்னு எடுத்து போட்டுட்டு போகிறதுக்காக. இந்த சைடு ஹஸ்பண்டோட தாத்தா ஃபோட்டோ வச்சுருக்கோம். அடுத்து அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் பாப்பாவோட கேரி பெட் வச்சுருக்கோம். இது அப்படியே கவரோட ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது பெருசாக யூஸ் ஆக போகிறது இல்லை, அவள் கொஞ்சம் வளர்ந்துட்டா, பட் இருந்தாலும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சாச்சு. அடுத்தது இந்த டோருக்கு பின்னாடி ஆட்டுக்கு தேவையான ஃபீடு அதை வந்து இங்கே வச்சுருக்கோம். இது வந்து டக்குன்னு ஆக்சசபிளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்கே வச்சாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் டூர் வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே நம்ம டிங்கு, நம்ம என்னோட முதல் பையன் விதுரன், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதுக்காக எப்போவுமே ஃப்ரிட்ஜ் மேலே ஒரு வாழைப்பழம் கண்டிப்பாக இருக்கும். அவன் போகையில வரையிலெல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பான். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வீட்டில் வந்து ஷெல்ஃப்லாம் எதுவும் கிடையாது. இது தோட்டத்து வீடு அப்படிங்கறனால பெருசாக ஷெல்ஃப்லாம் எதுவும் இருக்காது. ஸோ திங்ஸ் எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு பெருசாக இடம் இல்லை அப்படிங்கிறனால இந்த மாதிரி ரெண்டு கூடை வச்சுருக்கோம். இதில் தான் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமும் வாஷ் பண்ணி இதில் தான் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன கேப் இருக்கு இல்லையா, அதில் வந்து அருகாமனை வச்சுருக்கோம். அடுத்து அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே தான் நம்மளோட அடுப்பு வச்சுருக்கோம். நான் வந்து இங்கே ப்ரெஸ்டீஜ் அடுப்பு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது என் ஃப்ரெண்ட் எனக்கு கிஃப்ட் பண்ணது. ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் ஆச்சு எங்களுக்கு மேரேஜ் ஆகி. த்ரீ இயர்ஸ் தான் நான் இதான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கு. த்ரீ பர்னர் அப்படிங்கிறனால சீக்கிரமா நம்மளால வந்து ஃபுட்டையும் சமைச்சு முடிச்சுட்டு டக்குன்னு அடுப்பு விட்டு வெளியே வர முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட ஷெல்ஃப் இருக்கு. நேர் அடுப்புக்கு அப்படியே பின்னாடி ஷெல்ஃப் வச்சிருக்கோம். இதுல வந்து இந்த ஷெல்ஃப்ல ஃபுல்லா கிராசரி ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம். டக்குன்னு அப்படியே இங்க அடுப்பு இங்க இருக்கு இல்லையா, இங்க இருந்து எடுத்து அப்படியே சமைச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இங்க வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இங்க வந்து சமைச்ச பொருட்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு இங்க இந்த இடத்த யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுலயே வந்து உப்பு வச்சுக்கிறதுக்காக உப்பு ஜாடியை வந்து பக்கத்துலயே வச்சாச்சு.
அதுலேருந்து அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் அதிகமான ஐட்டம்ஸ் வச்சுக்கிறதுக்காக இங்கே வச்சுருக்கோம். மிளகா, அப்புறம் உளுந்த பருப்பு, இந்த மாதிரி துவரம் பருப்பு, சாம்பார் பொடி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ரேராக எடுக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்கோம். அதுலேருந்து அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கூட சில திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இங்கே குக்கர், பெரிய குக்கர் வச்சுருக்கோம். அது பக்கத்தில் வந்து ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி இருக்க ரெண்டு சம்படம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளோட மசாலா ஐட்டம்ஸ். நம்ம வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து கறி மசாலா, அதுக்கப்புறம் சாம்பார் பவுடர், அதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம அடிச்சு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இயர் ஃபுல்லாக நமக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஒர்க்கிங் உமன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒவ்வொன்றும் தனித்தனியாக மசாலா அரைச்சி செஞ்சுட்டு இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். கீழே இருக்க டப்பா வந்து மட்டன், சிக்கன் அதுக்கெல்லாம் போடுற கறி மசாலா, மேலே இருக்கிறது சாம்பார் மசாலா. அதுக்கு மேலே ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கோம். இங்கே வந்து வீட்டில் ஷெல்ஃப் அதிகமாக இல்லை அப்படின்றதுனால இருக்கிற இடத்த எல்லாமே வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணாதான் நம்மளால நிறைய பொருள் வச்சுக்க முடியும். அங்கங்கே வச்சோம் அப்படின்னா நமக்கு இடம் பத்தாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அது செக்கு எண்ணெய் அதெல்லாம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு டப்பா வச்சுருக்கோம். இந்த ரெண்டு டப்பால தான் ஃபுல்லாக வந்து கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருப்போம். க்ரீன் டப்பா வந்து ஃபுல்லாக பருப்பு, அரிசி, உளுந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அதில் போட்டு வச்சுருப்போம். இந்த எல்லோ டப்பாவில் வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு யூஸ் பண்ணுற அந்த சேமியா, உப்புமா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இப்படி ரெண்டாக பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டு டப்பாவையும் போட்டு உருட்ட வேண்டியதில்லை. நமக்கு மார்னிங்க்கு என்ன தேவையோ இதுலேருந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஏதாவது இந்த மேலே இருக்கிற கிராசரி ஐட்டம்ஸ் ஏதாவது தீந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஃபில் ஃபில் பண்ணுறதுக்காக இந்த க்ரீன் டப்பாலேருந்து எடுத்துக்கலாம். அது என்னோட இரும்பு வடைச்சட்டி. அது மோஸ்ட்லி அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்பயாவது ஏதாவது பொரிக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது இந்த சைடு கதவுல இருந்து ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்மளோட ட்ரெஸ்ஸுக்கான கிளாத்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான ஷெல்ஃப் வச்சுருக்கோம். இது வந்து வீட்டுக்கு போடுறது, அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து லோக்கல்ல எங்காவது வேலைக்கு போடுறதுக்கு போடுறது, அந்த மாதிரியான கிளாத்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சுருக்கோம். அதுக்கு கீழேயே வந்து என்னோட லேப்டாப் வச்சுருக்கேன். இந்த போட்டு ஹோம் தேட்டர் வந்து நான் ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கினேன். வாங்கி கொண்டு வந்து இங்கே வச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக தூசி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது தோட்டத்து வீடு இல்லையா, பத்தாததுக்கு ஒரு விண்டோ வேற உடஞ்சிருக்கு அப்படிங்கிறனால ஃபுல்லாக தூசு வரும். நம்ம என்னதான் டெய்லி தொடச்சாலும் நிறைய தூசி வந்து படியும். நீங்கள் பார்த்தீங்கனாலே வீடு ஃபுல்லாக டஸ்ட்டாக தான் இருக்கும். பத்தாததுக்கு இப்போ பாப்பா வந்து பிறந்து ஒன் மந்த்து தான் ஆச்சு. ஒன் மந்த்துங்கும் போது அவங்களுக்கு ஏதாவது இந்த தூசியெல்லாம் தட்டி க்ளீன் பண்ணோன்னா ஏதாவது சளி பிடிச்சிருச்சுன்னா கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு ஒரு ஒன் மந்த்தாகவே நாங்கள் அடிச்சு கூட்டுறது அதெல்லாம் எதுவுமே பண்ணலை. இது ஒரே ரூம் தான் இருக்குது அப்படிங்கிறனால இங்கேயே தான் நான் வந்து ஃபீடும் பண்ணணும். ஸோ ஃபீட் பண்ணுற டைம் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாத்தையும் கசகசன்னு போட்டு வச்சுட்டு பாப்பா உள்ளே கொண்டு வர முடியாது அப்படிங்கிறனாலேயே ஒன் மந்த்தாக நாங்கள் எந்த எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே பண்ணலை. க்ளீன் பண்ண க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுறது இல்லை. பேசிக்காக என்ன க்ளீன் பண்ணுவோம் அது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இங்கே வந்து மிக்சி வச்சுருக்கோம். மிக்சி பக்கத்தில் என்னோட போட் ஹோம் தேட்டரு ரொம்ப நாரி போய் கிடக்கு. நம்ம இப்போ புது வீட்டுக்கு இன்னொரு ஒன் வீக்கில் ஷிஃப்ட் ஆயிடுவோம். அங்கே போய் தான் இதெல்லாமே க்ளீன் பண்ணி நீட்டாக எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இது பண்ணணும். இங்கே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், என்னோட ஆஃபீஸ் லேப்டாப்பு நான் இங்கே தான் வச்சு சார்ஜ் பண்ணுவேன். சார்ஜ் பண்ணிவிட்டு கீழே ஷெல்ஃபில் வச்சு எடுத்து வச்சு நான் ஒர்க் பண்ணுவேன். இங்கே ஒரு டேபிள் ஒரு சேர் போட்டுப்பேன். சேர் போட்டு இந்த ஷெல்ஃபில் இந்த இடத்துல வச்சு நான் ஒர்க் பண்ணுவேன். அப்போ தான் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இங்கே நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குள்ளேயும் சில திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சம்பளம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து மசாலா ஐட்டம்ஸு, எக்ஸஸாக இருக்கிற மசாலா ஐட்டம்ஸ் ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்கேன். இங்கே ஒரு பெரிய குக்கர் இருக்குது. இங்கே எப்போயாவது பிரியாணி அந்த மாதிரி சமைக்கும் போது மட்டும் இந்த குக்கர் யூஸ் பண்ணிப்பேன் நான். அடுத்து அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து நம்மளோட அரிசி மூட்டை வச்சுருக்கேன். அரிசி மூட்டைக்கு இந்த சைடு இதுவும் வந்து ஆட்டுக்கு கொடுக்குற ஒரு ஃபீடு தான், துவர மாவுன்னு சொல்லிட்டு. இது அந்த துவர மாவுல வந்து நிறைய பூச்சி இருக்கும், செல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த செல்லெல்லாம் வந்து அரிசியில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேப் விட்டு வச்சிருக்கோம். இங்க என்னோட கட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இங்க என்னோட ஃபிளாஸ்க் வச்சிருக்கேன். அடுத்தது இங்க பாய், டிங்கு அவங்க அப்பாவும் இந்த பாயில தான் படுத்து தூங்குவாங்க. அது பக்கத்துலேயே இருக்கட்டும் இங்கேயே வச்சாச்சு. அடுத்தது அந்த ட்ரம்ல வந்து பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா அந்த மாதிரி இட்லி அரிசி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் போட்டாச்சு. அளவாக இருக்கிற திங்ஸ் எல்லாம் அதில் போட்டு வச்சுட்டோம். இங்கே ரெண்டு சாக்கு இருக்கு. சாக்கெல்லாம் வந்து அதிகமாக தேவைப்படும். இங்கே ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அதுக்கு கதகதப்பாக இருக்கணும் அப்படிங்கறதுக்காக அந்த சாக்கு அதெல்லாம் வந்து எப்பவுமே ரீச்சபிளாக தான் வச்சுருப்போம். அடுத்து இங்கே ஒரு விண்டோ இருக்கு. இந்த விண்டோ தான் நான் சொன்னேன் இல்லையா, உடஞ்சிருக்கு. இது வழியாக தான் நிறைய டஸ்ட் உள்ள வரும். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த சாக்கு போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். இதுதாங்க நம்ம வீட்டோட பூஜை ரூம். பூஜை ரூம்னா தனி ரூம்லாம் கிடையாது. பீரோ வச்சிருக்கோம் இல்லையா, பீரோவுக்கும் செவத்துக்கும் நடுவில் இருக்கிற கேப் வந்துட்டு நம்ம பூஜை ஷெல்ஃப்லாம் வச்சு அப்படி மாற்றிட்டோம். படங்கள் எல்லாம் ஆணி அடித்து செவத்துல தான் மாட்டியிருக்கோம். இவர் வந்து என்னோட all time favourite Tiruchendur Murugar. இவர் எது கேட்டாலும் ஈஸியாக கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் கீழே எப்பவும் போல் எல்லார் வீட்லேயும் இருக்க அந்த அஞ்சு சாமி ஃபோட்டோ வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஓதிமலை முருகர். ஓதிமலை முருகர் எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப ஃபேவரெட்டு. நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அவர் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்தது எங்களுடைய குலதெய்வம் மீனாட்சி அம்மன். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம். அவங்க ரெண்டு பேர் வந்து அந்த குபேரனும் பக்கத்தில் இருக்க பொம்மையும் வந்து உண்டியல். குபேரர் வந்து பாப்பாவோட உண்டியல், ஆரஞ்சு கலர் வந்து தம்பியோட உண்டியல். உண்டியல் வந்து நாங்கள் தம்பி பிறந்ததுலேருந்தே உண்டியல் போட்டுட்டோம். தம்பி பார்க்க வரவங்க, அதுக்கப்புறம் எனக்கு வளகாப்புக்கு காசு வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அது எல்லாமே நாங்கள் வந்து உண்டியலில் மட்டும்தான் போடுவோம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டோட பீரோ வச்சுருக்கோம். இங்கே நமக்கு செல்ஃபே இல்லை அப்படிங்கிறனால இந்த மாதிரி பீரோக்கு மேலே, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே, அந்த மாதிரி இருக்கிற இடத்த எல்லாமே வந்து பொருட்கள் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்போம். அதே மாதிரி தான் இங்கே புக்கு, அதுக்கப்புறம் சம் இன்னர் கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து மேலே வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பீரோ வச்சுருக்கோமா, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெட்டு போட்டிருக்கோம். பெட்டில் வந்துட்டு யூஸ்வலி நான் இங்கே தான் உட்காந்து பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுவேன். அதனால் பேக் சப்போர்ட்டுக்காக ஒரு பில்லோ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃபீடிங் பில்லோ, அந்த நெக் பில்லோ வந்துட்டு நைட் டைமில் நான் பாப்பாவுக்கு படுத்துட்டு ஃபீட் பண்ண மாட்டேன், எப்போவுமே உட்காந்து தான் ஃபீட் பண்ணுவேன். அதனால் அந்த நேரத்தில் ரொம்ப நேரம் தூங்காமல் உட்காந்துட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால நெக் பில்லோ வச்சுட்டு அப்படியே நானும் படுத்து தூங்கிப்பேன். அதுக்காக அதுவும் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு பேக்கில் வச்சு அதுக்குள்ளே தான் இங்கே மாட்டி வச்சுருக்கேன். டக்குன்னு தேடக்கூடாது இல்லையா, அதனால மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எப்பவும் இங்கே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருப்பேன். ஃபீடிங் பம்பு, ப்ரெஸ்ட் பம்ப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி சானிடைஸ் பண்ணி இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே ஒரு விளக்கெண்ணெய் பாட்டில், அது பாப்பாவுக்கு அடிக்கடி வயிறு வலிக்கும், அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக வயிற்றுல தேய்க்கிறதுக்காக அதுவும் இங்கேயே பக்கத்தில் கட்டில் பக்கத்துலேயே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே வெட் வைப்ஸ் எல்லாம் வந்து கட்டிலேயே எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அதெல்லாமே வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது. தலகாணி இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பெட்ஷீட் எதுக்கு இங்கே போட்டு வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரே ஃபுல் ரூம் தான். இதில் வந்து எதுவும் பார்ட்டிஷன்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இங்கே உட்காந்து ஃபீட் பண்ணும்போது இங்கே வீட்டுக்குள்ளே யாரும் சாப்பாடு எடுக்கவோ இல்லை தண்ணி எடுக்க கூட யாரும் வர முடியாது. அதனால இது போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும், அவங்களும் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது போட்டு வச்சாச்சு. இதுவும் வந்து நீ கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இங்கே மேலே ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலேயும் சில பொருட்கள்லாம் வச்சுருக்கோம். அவ்வளோதாங்க நம்ம ஹோம் டூர். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக ஏதாவது குறைகள் இருந்ததுனாலும் நிறைகள் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் அப்கமிங் வீடியோஸில் எங்களோட புது வீடு நெக்ஸ்ட் வீக் பால் காய்ச்ச போகிறோம். அந்த வீட்டோட அப்டேட்ஸும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். Thank you.